நீளமான முடி வச்சிருக்கிற மருமகளான மீனா பெட் மேல படுத்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் கணக்க வந்தாங்க. நான் சொன்ன மாதிரி சீக்காக்காய கொண்டு வந்தீங்களா? கொண்டு வந்திருக்கேம்மா. இப்ப இத என்ன பண்ணணும்? இப்ப வேண்டாம் அத்தை, நாளைக்கு பாத்துக்கலாம். நாளைக்கு இத போட்டு விடுங்க. மருமகளே, உனக்கு நீளமா முடி வர்றதுக்கு நீ சொன்ன மாதிரியே நான் செய்யறேன்ல. ஆமா அத்தை, ரொம்ப நல்லா செய்றீங்க. உங்களை பார்த்தா எங்க அம்மா எனக்கு பண்ற மாதிரியே இருக்கு. எங்க அம்மா கூட அப்படிதான் அத்தை. எனக்கு முடி நீளமா வர்றதுக்கு நான் என்ன சொன்னாலும் சொன்ன உடனே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நான் ஒன்னு சொல்ல போறேன், நீ கண்டிப்பா செய்யணும் மருமகளே. என்ன அத்தை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் செய்யாம இருந்துருவேனா என்ன? என் பையன் ஆகாஷ் உன்னோட நீளமான முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்துறாமா. நல்லது தானே அத்தை? என் புருஷன் என் முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே இருக்கிறாரு, நல்லது தானே? கொம்பு வச்சுக்கிட்டு சுத்துனா தானே அத்தை தப்பு, முடிய வச்சுக்கிட்டு சுத்துனா தப்பு இல்லையே. நிறைய பேரு என் முன்னாடியே உன் மருமகளோட முடிய புடிச்சுக்கிட்டு உன் பையன் தொங்கிக்கிட்டு இருக்கான்னு என் முன்னாடியே கேவலமா பேசுறாங்கம்மா. அத்தை, உங்களை பார்த்து யாரான அப்படி கேவலமா பேசினா நீங்க அவங்க பத்தி கவலைப்படாதீங்க, கர்வமா சொல்லுங்க. கர்வமா சொல்லணுமா? என்னன்னு சொல்லணும் மருமகளே? ஆமா, என் புள்ள அவனோட பொண்டாட்டியோட முடியதானே புடிச்சுக்கிட்டு தொங்குறான், மத்தவன் பொண்டாட்டி பின்னாடி சுத்தலையே. என் பையனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்கத்த. நீ எவ்வளவுதான் சொன்னாலும் என் பேச்ச கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுமா? அப்படி சொல்லி அத்தை கனகம் அந்த ரூம்ல இருந்து போயிட்டா. ஆகாஷ் மல்லிகை கடைக்கு போய் மல்லிகை பொருளுங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது வழியில ஆகாஷ பாக்குறவங்க எல்லாருமே அவன் பொண்டாட்டி பின்னாடியே சுத்துறான், அவன் பொண்டாட்டி முடி நீளமா இருக்குன்னு முடிய தூக்கிக்கிட்டே சுத்துறான்னு கேவலமா பேசினாங்க. ஆனாலும் ஆகாஷ் கவலைப்படாம சிரிச்சுக்கிட்டே வீடு வந்து சேர்ந்தான். ஊரு ஜனங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டியாப்பா? அவங்க பேச்சு கேட்டு நம்ம எதுக்காகம்மா கஷ்டப்படணும்? நம்ம வழியில நம்ம போக வேண்டியதுதான். அத பத்தி கவலைப்படாம என்னால இருக்க முடியாதுப்பா. நீ மருமகளோட முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்தாத. அவ எங்க போறாளோ அவ பின்னாடியே போய் என்னோட மரியாதையை எடுக்காத. அம்மா, ஊரு ஜனங்க பேசுறது பார்த்து நீங்க கவலைப்படக்கூடாது. உங்களோட மருமக கூட சேர்ந்து உங்க பையன் சந்தோஷமா இருக்கிறது பார்த்து நீங்க தான் சந்தோஷப்படணும். என்ன சந்தோஷமோ என்னவோப்பா, எனக்கு மட்டும் கவலையா இருக்கு. மருமகளோட முடிய புடிச்சுக்கிட்டு நீ பின்னாடியே சுத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என் பொண்டாட்டியோட முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்துறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குமா? நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. அப்பா ஆகாஷ், உன்னோட பொண்டாட்டிய மட்டும் இல்லப்பா, என்னையும் சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை தானே. நான் சந்தோஷமா இருக்க கூடாதா? உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தானே உனக்கு கல்யாணம் பண்ணது. வீட்டுக்குள்ள எப்படி வேணா இருப்பா, வெளிய போனா மட்டும்தான் நான் சொல்றது.
அம்மா, நான் ஒரு வார்த்தை சொல்லட்டா? சொல்லுப்பா. எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ மீனா என்ன கூட்டிக்கிட்டு எங்கெங்க சுத்துனா எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அப்போ நீங்க உங்க மருமக கிட்ட சொன்னீங்களா, மருமகளே உன் புருஷனோட காலை பிடிச்சுக்கிட்டு நீ அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்துறது தப்பு, அவமானம்னு? அது ஒரு பொண்டாட்டி அவ செய்ய வேண்டிய கடமைப்பா. இது கூட என்னோட கடமைதாம்மா. சரிம்மா, வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்குங்க. அப்படி பொருளுங்க இருக்கிற பேக கனகம்க்கு கொடுத்து ஆகாஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கனகம்மா அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு சமையல் ரூமுக்குள்ள போனா. ஆகாஷ் பெட்ரூமுக்கு வந்தான். பொருளுங்களை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? வாங்கிட்டு வந்துட்டேன் மீனா. சரி, அப்ப கிளம்பலாமா? ரெடி மீனா. இப்ப நீங்க அத்தைய பாத்தீங்களா? பார்த்தேன் மீனா. பொருளுங்களை அம்மா கிட்ட கொடுத்துட்டு தான் உன்னை பாக்குறதுக்காக இங்க வந்தேன். இப்படி மீனா பெட்ரூம்ல இருந்து கிச்சனுக்கு போகும்போது ஆகாஷ் பொண்டாட்டியோட முடிய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே போனான். கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற கனகம் கிட்ட வந்தாங்க. முடிய பிடிச்சுக்கிட்டே வர ஆகாஷ கூட பார்த்தாங்க. அப்பா ஆகாஷ், இப்படி ராத்திரி பகலுன்னு கூட இல்லாம மருமக எங்க போறாளோ அவ பின்னாடியே முடிய புடிச்சுக்கிட்டு போவியாப்பா? நான் உங்ககிட்ட முதல்லயே சொன்னேன் இல்லம்மா. சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க. இப்படி மூஞ்ச திருப்பிக்கிட்டு சொன்ன உடனே ஆகாஷ் மீனா வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க. கனகம் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா தெரிஞ்ச பத்மா வந்தா. அண்ணி, கனகா அண்ணி இருக்கீங்களா வீட்ல அப்படின்னு சத்தமா கூப்பிட்ட உடனே கனகம் சத்தத்தை கேட்டு வெளியே வந்தா. என்ன பத்மா, எதுக்காக அப்படி கத்துற? ஷாமலாவோட பொண்ண சிட்டில இருந்து கூட்டிட்டு வந்தாங்களாம், நான் பார்க்க போறேன் அண்ணி, நீங்களும் வரீங்களான்னு கேட்க வந்தேன். அப்படியா, நல்ல வேலை செஞ்ச பத்மா. ஷாமலா எங்களுக்கு தூரத்து சொந்தம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலான்னு தான் நினைச்சேன். சரி, வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, இப்பவும் போய் பார்க்கலனா நல்லா இருக்காது. சரி வா, போய் பார்த்துட்டு வரலாம். இப்படி ரெண்டு பேரும் வீட்ல இருந்து கிளம்பி ஷாமலா வீட்டுக்கு வந்தாங்க. ஷாமலா பொண்ணு மமதாவுக்கு கேன்சர். ரொம்ப கவலையா பெட் மேல படுத்துக்கிட்டு இருந்தா. மமதாவை பார்த்த உடனே பத்மாவுக்கும் கனகாவுக்கும் கண்ணீர் வந்துச்சு. எப்படி இருக்கீங்க கனகமத்த? நல்லா இருக்கேம்மா மமதா, நீ எப்படிமா இருக்க? இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அத்த. ஆனா இந்த மாதிரி மொட்டை தலையில இருக்கதான் கஷ்டமா இருக்கு. அம்மா கிட்ட ஒரு விக்க வாங்கி கொடுங்கன்னா அம்மா தான் திட்டுறாங்க. இப்படியே இருன்னு சொல்றாங்க. எனக்கு இப்படியே வெளியே சுத்தணும்னா ரொம்ப கவலையா இருக்கத்த.
கவலைப்படாதம்மா மமதா, நான் 2 நாள்ல உனக்கு ஒரு விக்க கொண்டு வந்து குடுக்கறேன். இப்படி கனகம் சொன்ன உடனே மமதா சந்தோஷப்பட்டா. இப்படி பத்மாவும் கனகாவும் ரொம்ப நேரம் பேசினாங்க. இவ்வளோ நேரம் இவங்க 2 பேரும் பேசுறத பார்த்து மமதா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஷாமலா 2 பேருக்கும் டீ கொடுத்தா. கனகம் பத்மா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பத்மா வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பத்மாவோட வீட்டுக்காரரான கோவிந்தம் வந்தாரு. என்ன கனக்கா, வாசல்ல நின்னுக்கிட்டு அடிக்கடிக்கு வாசலையே பாத்துக்கிட்டு இருக்க? முடி வாங்கிக்குவாங்கல்ல, அவங்கள பாத்துக்கிட்டு இருக்கேங்க. அவங்களுக்காகவா? நம்ம மருமக முடிய நீ விக்க போறியா? இல்லங்க, ஷாமலா பொண்ணு மமதாவுக்கு மொட்டை அடிச்சிருக்காங்க, முடி இல்லைன்னு பொண்ணு கவலைப்படுறா. அதுக்குதான் முடி விக்கிறவங்க கிட்ட வாங்கி விக்கு தயாரிக்கலான்னு. ஐயோ கனகம், உன்னோட புத்திசாலித்தனத்தை மெச்சணும். வீட்ல நீளமான மருமகளை வச்சுக்கிட்டு வெளிய போய் விக்கு விக்கிறவங்க கிட்ட முடி வாங்கணும்னு சொல்றியே. அப்படி சொன்ன உடனே கனகத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரிங்க, ரொம்ப நல்லா யோசனை கொடுத்தீங்க. பெட்ரூம்ல நம்ம மருமக படிச்சுக்கிட்டு இருக்கால, அவகிட்ட போய் இத பத்தி பேசுறேன், அவளுக்கு புண்ணியமா போகும். கனகம், நம்மளோட மருமகளுக்கு புரியுற மாதிரி சொல்லு. இல்லனா நம்ம மருமக அவ முடிய கட் பண்றோன்னு ரொம்பவே கவலைப்படுவா. இல்லங்க, நான் நம்ம மருமக கிட்ட மொத்த விஷயத்தையும் எடுத்து சொல்றேன். மீனா ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அவளோட முடிய கட் பண்றது. மருமகளோட முடிய கட் பண்ணி மமதா மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம், அப்பதான் நம்மளுக்கு புண்ணியம் வரும். அப்படி யோசிச்சுக்கிட்டே பெட்ரூமுக்கு வந்தாங்க. மீனா புக்க வச்சுக்கிட்டு பெட் மேல உக்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா. மருமகளே. சொல்லுங்கத்த. உன்னோட நீளமான முடிய ஒரு நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்துன்னு ஜோசியர் சொன்னாருல்ல? ஆமாங்கத்த. அப்படி மருமக சொன்ன உடனே அத்தை செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை பத்தி மருமகளுக்கு சொன்னாங்க. அத கேட்ட மீனா கூட சந்தோஷப்பட்டா. அத்தை, பொண்ணா இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் முடி வேணும்னு ஆசைப்படுவா. வயசா இருக்கட்டும், வயசாகி போனவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கத்த. நீங்க செய்யறன்னு சொன்ன வேலை கூட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்போ உன்னோட நீளமான முடிய கட் பண்ணலாமா மருமகளே? கண்டிப்பா அத்தை, நான் இப்படியே உக்காந்துருந்தா கட் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும்ல. பரவாயில்லம்மா, எப்படி இருந்தாலும் நான் உன்னோட முடிய கட் பண்றேன். அத்தை, நான் போய் கொஞ்சம் உயரமான இடத்துல நின்னுக்கிறேன். அப்போ உங்களுக்கு என்னோட முடிய கட் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும் அத்தை. என்ன கூட்டிக்கிட்டு வெளியே வாங்க, நான் உயரமான இடத்துல வந்து நிக்கிறேன். சரி மருமகளே.
இப்படி கனகம் அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி மீனம் வந்து மாடி மேல நின்னுக்கிட்டா. கீழே நின்னுக்கிட்டு கனகம் முடிய கட் பண்ணா. இப்படி கட் பண்ண முடிய வச்சு மமதாவுக்கு ஒரு விக்கு செஞ்சு கனகம் கொடுத்தா. மமதா அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. முடி இல்லாம கஷ்டப்படுற பிரதி ஒருத்தருக்கும் கனகம் ஃப்ரீயா விக்க செஞ்சு கொடுத்து சந்தோஷப்பட்டா. மருமகளான மீனா அவளோட நீளமான முடியால புண்ணியத்தை சம்பாதிச்சா. சீத்தம்மா புறத்துல எல்லா பழங்களையும் வித்துக்கிட்டு இருக்கிற சுப்பம்மா கிட்ட லிங்கையா கமலம்மா அப்படிங்கிற தம்பதிங்க சந்தோஷமா வந்தாங்க. சொல்லுங்கப்பா, என்ன பழம் வேணும்? இங்க பாருங்க பெரியம்மா, என் பொண்ணு மாசமா இருக்கா, என்ன பழம் சாப்பிட்டா நல்லா இருக்குமோ அந்த பழம் கொடுங்க. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நல்ல விஷயம் சொன்னேன். ஆப்பிள் பழத்தை 1 கிலோ கொண்டு போ அப்படி சொல்லி சுப்பம்மா 1 கிலோ ஆப்பிள் பழத்தை கொடுத்தாங்க. லிங்கையா பேரம் பேசாம அந்த பாட்டி கேட்ட பணத்தை கொடுத்தாரு. பொண்ணு மாசமா இருக்கிற விஷயத்த கேட்டு அப்பா மூஞ்சி பாத்தியா எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குது. ஆமா, இந்த ஊர்ல யாரு வீட்டுல உங்க பொண்ணு வாக்கப்பட்டிருக்கா? கனகம்மா வீட்டுக்கு பெரியம்மா. லிங்கையா சொன்ன உடனே அந்த அம்மாவோட மூஞ்சி வாடி போச்சு. அவங்க கவலையா, அப்படியாப்பா, உன் பொண்ணு போன் பண்ணி மரத்துக்கடியில வாழ்க்கை நடத்துறாளே அந்த விஷயத்த சொல்லலையா? இப்படி சுப்பம்மா சொன்ன உடனே லிங்கையா கமலம்மா ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்னம்மா நீங்க சொல்றது? என் பொண்ணு மரத்துக்கடியில வாழ்க்கை நடத்துறாளா? ஆமாமா, அந்த கனகம்மா பத்தி நான் எதுக்காக சொல்லணும்? நீங்க தான் போறீங்களே, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ உங்க பொண்ணு எப்படி வாழ்க்கை நடத்துறான்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். சரி சரி போங்க, உங்க பொண்ணை பார்த்து பேசுங்க, உங்களுக்கே எல்லா விஷயம் புரியும். சரிங்கம்மா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா தன்னோட மகளை பாக்குறதுக்காக கனகம்மா வீட்டுக்கு போனாங்க. நம்ம பொண்ணு என்ன கமலா மரத்துக்கடியில வாழ்க்கை நடத்துறாளாம்? அதுதாங்க எனக்கும் புரியல. நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடனுடனே வாங்கி அவங்க கேட்ட வரதட்சணை கொடுத்தோம். அதுக்கப்புறமும் நம்ம பொண்ணு மருமக எப்படி அங்க குடும்பம் நடத்துறாங்க? அந்த பெரியம்மா சொன்ன மாதிரி நம்ம முதல்ல நம்ம பொண்ணை பார்த்து பேசிட்டு நம்ம மருமக புள்ளகிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் கனகம்மா கிட்ட பேசலாம். ஏங்க, நம்மளுக்கு விஷயமே தெரியாத மாதிரி நம்ம கனகம்மா வீட்டுக்கு போலாம். ஆமாம் கமலா, அப்பதான் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும். இப்படி பேசிக்கிட்டே கனகம்மா வீட்டுக்கு போனாங்க. கதவு தட்டினாங்க. கனகம் வந்து கதவை திறந்தா. முன்னாடி நிக்கிற கமலம்மா லிங்கையாவை பார்த்து கோவமா, உங்க பொண்ணு ஒண்ணும் என் வீட்ல இல்ல, அதோ தெரியுது பாருங்க மரம், அந்த மரத்துக்கடியில தான் குடும்பம் நடத்துறா, போய் உங்க பொண்ண அங்க பாருங்க. என்னம்மா தங்கச்சி அப்படி சொல்ற? என் பொண்ணு எதுக்காக வீட்டுக்கு வெளியே குடும்பம் நடத்துறா? நான் உன் வீட்டுக்கு தானே மருமகளை அனுப்பி வச்சேன். என் பொண்ணு உன் வீட்டுல இருக்கணும், உன் வீட்டுல தானே சந்தோஷமா குடும்பம் நடத்தணும், எதுக்காக வெளியே இருக்கா?
இந்த விஷயத்த என்கிட்ட கேட்க கூடாது. 10 நாளா வீட்டை விட்டு வெளியே போய் வாழ்க்கைய நடத்துறாளே உன் பொண்ணு, அங்க போய் கேளு, கிளம்பு இங்கிருந்து. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கதவை சாத்தினா கனகம்மா. லிங்கையா கமலாவுக்கு கோவம் வந்துச்சு. கோவம் படக்கூடாது, பொண்ணு வாழ்க்கை நடத்துற இடம் அப்படின்னு கோவத்தை குறைச்சிக்கிட்டு மரத்துக்கடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற மீனா கிட்ட வந்தாங்க. மீனா அங்கேயே வெளியே உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. மருமகனான ஆகாஷ் விறகு உடைச்சுக்கிட்டு இருந்தான். மரத்துக்கு அடியில பாய் போட்டு இருந்துச்சு. அந்த பாயில ஒரு தலகாணி இருந்துச்சு. மரத்துக்கிட்ட நிறைய பாத்திரம் பண்டுங்கெல்லாம் இருந்துச்சு. பொண்ணு அப்பாவை பார்த்து சந்தோஷத்துல, பா அம்மா இப்பதான் வரீங்களா? ஆமாமா அப்படின்னு சொல்லி பழத்தை கொடுத்தாங்க. அப்பா அதோ தண்ணி இருக்கு பாருங்க, போய் கால் கழுவிக்கிங்க. லிங்கையா கமலம்மா போய் கை காலை கழுவிக்கிட்டாங்க. ஆகாஷ் வந்து, நல்லா இருக்கீங்களா மாமா? நல்லா இருக்கோம்பா. அப்படி பேசிக்கிட்டே எல்லாருமே பாயில உக்காந்தாங்க. கமலா கண்ணீர் விட்டா. ஏமா உங்க பொண்ணு மரத்துக்கடியில உக்காந்து வாழ்க்கை நடத்துறத பார்த்து கண்ணீர் விடுறீங்களா? இங்க பாருமா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுன்னு கடனை உடனே வாங்கி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது இப்படி மரத்துக்கடியில குடும்பம் நடத்துறதுக்கா? கவலைப்படாதீங்கம்மா, எனக்கும் நல்ல காலம் வரும், எப்பவுமே இங்கே இருக்க மாட்டோம்ல. ஆமா மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஆமா, அப்படி என்னதான் நடந்துச்சு? சொல்றேன் மாமா. இப்படி ஆகாஷ் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். கனகம்மா வீட்டு முன்னாடி வந்த நின்ன ஆட்டோல இருந்து ஆகாஷ் மீனா சந்தோஷமா இறங்குனாங்க. ஆட்டோக்காருக்கு காசு கொடுத்துட்டு வாங்க, நான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த பத்தி அத்தை கிட்ட சொல்றேன். காசு குடுக்கற வரைக்கும் இருக்கலாம்ல மீனா, நம்ம ரெண்டு பேருமே போய் அம்மா கிட்ட இந்த நல்ல விஷயத்த சொல்லலாம்ல. அப்படி சொல்லிக்கிட்டே ஆட்டோக்காரனுக்கு காசை கொடுத்தாங்க. ஆட்டோ அங்கிருந்து கிளம்பி போச்சு. ஆகாஷ் மீனா வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்ப கனகம் சோஃபால உக்காந்து பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப ஆகாஷ் கையில ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு, அம்மா வாயை தொறங்க, உங்களுக்கு இந்த ஸ்வீட்டை குடுக்கறேன். நானு ஸ்வீட்டு திங்கிறதா வேண்டாவான்னு நீங்க சொல்ற விஷயத்துலதான்ப்பா இருக்கு. உன் மருமக அம்மா ஆக போறா, நான் அப்பா ஆக போறேன், நீங்க பாட்டி ஆக போறீங்க. இதுல புதுசா என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மீனா மூஞ்சும் ஆகாஷ மூஞ்சும் வாடி போச்சு. ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஆமா, பொறக்க போறது பேரனா பேத்தியா? அப்படி கேக்குறது தப்புமா. யாரு வந்தா என்னத்த, இந்த வீட்ல விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அது நம்மளுக்கு சந்தோஷம் தானே? என் விஷயத்துல சந்தோஷம் அப்படின்னா காசுதான் மருமகளே. அது கூட வீட்டுக்கு வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நான் புள்ளைய பெத்திருக்கேன், அவன் எனக்கு காசு ரூபத்துல வரதட்சணைய கொண்டு வந்து கொடுத்தான். நீயும் ஒரு பையனை பெத்து குடு, அவனும் காசை கொண்டு வருவான். அத்தை, நம்ம அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. யாரா இருந்தாலும் எல்லாம் நம்ம பசங்க தானே. எங்க அப்பா அம்மா மட்டும் அப்படி நினைச்சிருந்தா நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பேனா? உங்க அப்பா அம்மாவும் நினைச்சிருந்தா நீங்களும் இந்த வீட்டுல இந்நேரத்துக்கு இருந்திருக்க மாட்டீங்கல்ல. அப்படி மீனா சொன்ன உடனே கனகாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எந்திரிச்சு வந்து மீனாவுக்கு அடிச்சா. மீனா கண்ணீர் விட்டா. அத பார்த்த ஆகாஷுக்கு கோவத்தை தடுக்க முடியல.
எதுக்காகம்மா மீனாவை அடிச்சீங்க? மீனா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு அப்பாவா எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் சந்தோஷம்தான். ஆனா நான் பேரன் பிறந்தாதான் சந்தோஷப்படுவேன். எங்களுக்கு யார கொடுக்கணும்னு அந்த கடவுள் தான் அத்தை முடிவு பண்ணணும். எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான். நான் அம்மா ஆகணும், அந்த குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிடணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் வயித்துல இருக்கிற குழந்தை என்ன குழந்தைன்னு எனக்கு தெரியணும். அது பொன் குழந்தையா இருந்தா கழிச்சிடு, அதே ஆம்பளை குழந்தையா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மன்னிச்சிடுங்க அத்தை, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். ஆமாமா, இதுக்கு நான் கூட ஒத்துக்க மாட்டேன். எந்த குழந்தை பிறந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். மீனாவுக்கு குழந்தை அம்மான்னு கூப்பிட்டாவே போதும். எனக்கும் அப்பான்னு கூப்பிடுற ஒரு குழந்தை வேணும். இந்த நெஞ்சு மேல போட்டு அந்த குழந்தைய வளர்க்கணும். எங்க குழந்தைய சந்தோஷமா வளர்க்கணும். அப்போ உன் பொண்டாட்டிக்கு மாமியார் தேவையில்ல, உனக்கு அம்மா தேவையில்ல. நாங்க அப்படி சொல்லலையே அத்தை. அத வார்த்தையா சொல்லலனாலும் சைகலை காட்டுறீங்கல்லம்மா. கடைசியா கேக்குறேன், நான் சொன்னதுக்கு ஒத்துக்கிறியா இல்லையா? முடியாதும்மா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நாங்க உங்க பேச்ச கேட்கவே மாட்டோம். அப்போ நீ என்னம்மா சொல்ற? அவர் என்ன சொன்னாரோ அதை தான் அத்தை நானும் சொல்றேன். அப்போ உங்க அப்பா அம்மா கொடுத்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. ஆம்பளை குழந்தை பிறந்தா உங்களை நானே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கிறேன். பொட்ட பொண்ணு பிறந்தா நீங்க வாழ்க்கை முழுக்க வெளியே தான் இருக்கணும். அப்பா வந்ததுக்கு அப்புறம் அப்பா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் போறோமா? அதெல்லாம் முடியாதுப்பா, இப்பவே கிளம்புங்க. நீங்க யார் வீட்லயும் வாடகைக்கு இருக்கக்கூடாது. அப்படி யாராவது உங்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சரியான மரியாதையை நான் காட்டுவேன். முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. அது இல்லம்மா, அப்பா வர வரைக்கும். ஏ மீனா, இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. இப்படி கனக்கா மீனா கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்து வாசல் வரைக்கும் வந்து வெளியே தள்ளுனா. மீனா கண்ணீர் விட்டா. இப்படி அந்த வீட்டுக்குள்ள இருந்து பாத்திர பண்டங்களெல்லாம் கொண்டு வந்து அந்த வீட்டு பக்கத்துலயே இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே இருந்தாங்க. இதுதான் மாமா நடந்த விஷயம். இதுக்குதாம்மா யாரு வீட்டுக்கும் போவாம யாரு வீட்லயும் வாடகைக்கு இருக்காம இந்த மரத்துக்கடியிலேயே நாங்க சந்தோஷமா இருக்கிறோமா. ஏங்க மருமகனுக்கு சொல்லுங்க. சொல்றேன் கமலா. மருமகனே, எனக்கு தெரியும் மாமா, உங்க பொண்ணுக்கு இதுதான் தலை பிரசவம். நீங்களே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சீமந்தம் பண்ணி உங்க பொண்ணை அங்கேயே வச்சுக்கிட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அனுப்பி வைக்குவீங்க. அதுதானே மாமா? கூட்டிட்டு போங்க. அப்பா, நான் வரமாட்டேன்ப்பா. நான் இருந்தாதான் அவரும் 2 நேரம் வயிறு நிறைய சாப்பிடுவாரு. நான் இல்லனா அவரா சமையல் செஞ்சு எதுவுமே சாப்பிட மாட்டாரு. என் பேச்சு கேளுங்கப்பா, அவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன். அது இல்லம்மா, உன் கூட சேர்ந்து மருமகனும் நம்ம வீட்டுக்கு வருவாருமா. நானும் வரமாட்டேன், அவரும் வரமாட்டாரு. அம்மாவை விட்டுட்டு மாமியார் வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டான்னு அவருக்கு கெட்ட பேர் வரணுமா? ஐயோ, என் பொண்ணா இப்படி பேசுது? பரவாயில்லையே, என் பொண்ணு நல்லா பேச கத்துக்குச்சு. நேத்து தான் பிறந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு கல்யாணமாயி ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போகுது. பொட்ட பசங்க எப்பவுமே அப்படிதாங்க, 3 முடிச்சு போடுற வரைக்கும் தான் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நம்ம அவளுக்கு சொந்தக்காரங்க. அப்படி இல்லம்மா.
இதுதாம்மா புருஷன் பொண்டாட்டியோட சம்பந்தம். இதுதான் மூணு முடிச்சி பந்தம். புருஷனுக்கேத்த பொண்டாட்டி, பொண்டாட்டிய புரிஞ்சு நடந்துக்கிற புருஷன். உங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது. அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த அப்பாவை மறக்காதீங்க. சந்தோஷமா இருங்க. நாங்க போயிட்டு வரோம். சரிங்கப்பா. இப்படி மீனா எல்லாருக்கும் நல்லபடியா சமைச்சு கொடுத்தா. எல்லாருமே நல்லபடியா சாப்பிட்டு அங்கிருந்து லிங்கையா கமலம்மா கிளம்பி போயிட்டாங்க. புருஷனான ஆகாஷ் காட்டுற பாசத்துல மீனா சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா.